Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நைன்டி த்ரீ பி தற்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இதன் காரணமாக மழைப்பொழிவும் இன்னும் தீவிரம் அடையக்கூடும். குறிப்பாக தற்போது புதுச்சேரிக்கு அருகில் வந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக வடக்கு மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அதிகப்படுத்த உள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் திருவண்ணாமலைக்கும் வடக்கு வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை, செங்கல்பட்டு மற்றும் அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு சற்று விழுப்புரத்தில் சற்று குறைந்து காணப்பட்டாலும் மழைப்பொழிவு இருக்கக்கூடும். மற்ற மாவட்டங்கள் மழைப்பொழிவு குறைந்தே காணப்படும். பெரும்பாலும் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், மருதாந்தகம் மற்றும் வேடந்தாங்கல் மற்றும் கருங்குயில் மற்றும் மகாபலிபுரம் மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில், காட்டாங்குளத்தூர் போன்ற பகுதிகள் மற்றும் திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை, அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதற்கு அடுத்தபடியாக அங்கே தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். சாலைகளில் வாகன ஓட்டிகள் கவனமாக செல்லும்படி அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறையானது மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்னேகா அவர்கள் வழங்கியுள்ளார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மதுரமங்கலம், மாண்டூஸ், உக்கடல் மற்றும் வந்தவாசி, உத்திரமேரூர் மற்றும் ஊத்துக்குளி, வாஜராப்பேட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை இருக்கக்கூடும். ஒரு சில இடத்திற்கு வேணால் அதீத கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளன. மழைப்பொழிவான நேரம் வரைக்கும் நீடிக்கும். அதற்கு பிறகு மழைப்பொழிவு படிப்படியாக குறைந்து காணப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல் அடுத்த சு சுழற்சியானது உருவாகக்கூடும். அது இருபத்தி ஏழாம் தேதி பக்கம் வங்கக்கடலில் வந்தடையக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் அண்ணாமலையார் கோயில் மற்றும் நல்லவன்பாளையம் மற்றும் சேந்தப்பட்டு மற்றும் ஆரணி, கல்சரைப்பாக்கம் மற்றும் பருவ பார்வதி மலை போன்ற பகுதிகளெலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக வட மாவட்டங்கள் இந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கெல்லாம் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். அநேக ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மழைப்பொழிவு அங்கு அதிக அளவு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதை காட்டிலும் வேலூர் மாவட்டம், குறிப்பாக வேலூர், அடுக்குப்பாறை, கனியம்பாடி மற்றும் கண்ணமங்கலம் மற்றும் ஒருகூர் மற்றும் பிரம்மபுரம் மற்றும் காட்பாடி மற்றும் பொய்கை அணை மற்றும் அணைக்கட்டு பகுதிகள், பள்ளிக்கொண்டான் மற்றும் குடியாத்தம், மேல்பட்டு போன்ற பகுதியெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில இடத்துல அதீத கனமழைக்கும் பதிவாகக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக வேலூர் மாவட்டத்துக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம், குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதன் காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மற்றும் திமிலி மற்றும் தாமரைப்பாக்கம், வாஜராப்பேட்டை மற்றும் பள்ளிப்பட்டு போன்ற பகுதியிலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். பரவலாகவே நல்ல மழைப்பொழிவு ஆனது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சொல்லப்போனால் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி, ஆகாயம் மற்றும் நாட்றாம்பள்ளி, அதுக்கப்புறம் ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள், ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய விடுமுறை பார்த்தீங்கன்னா செ சென்னைக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அவர்களுக்கும் காலையில் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்க வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் செங்கல்பட்டு பள்ளி கல்லூரிகளுக்கும் மற்றும் விழுப்புரம் பள்ளி கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை மற்றும் புதுச்சேரியிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மற்றும் தஞ்சை, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களுக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வழங்கப்பட்டுள்ளது. மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு. Makkal Weatherman YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்திலும் மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களுக்கு மிக கனமழைக்கும் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் அதே போல் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் டெல்டா மாவட்டத்திலும் மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் பெரிய அளவு மழைப்பொழிவு இருக்காது என்று என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நன்றி, வணக்கம். மக்கள்.